பாஜகவுக்கு ஜம்மு காஷ்மீர் மக்கள் பாடம் புகட்டியுள்ளனர் என்று we C க தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol_thirumavalan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஜம்மு காஷ்மீரில் எதிர்பார்த்தது போல india கூட்டணி தேசிய மாநாடு கட்சி பெரிய அளவில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியுள்ளதாகவும், பாஜகவுக்கு ஜம்மு காஷ்மீர் மக்கள் மிகப்பெரிய பாடத்தை புகட்டியுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். ஹரியானாவில் கருத்து கணிப்பில் சொன்னது போல நடக்கவில்லை. india கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ஆம் ஆத்மி போன்ற கட்சிகள் சிதறி போய் தனித்தனியாக நின்றதால் வாக்குகள் சிதறி போய்விட்டன என்றும், இனிவரும் மாநில சட்டமன்ற தேர்தல்களில் india கூட்டணியில் உள்ள கட்சிகள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒருங்கிணைந்து தேர்தல் சந்திக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு பாடம் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol_thirumavalan குறிப்பிட்டுள்ளார். ஹரியானாவில் வலுவான எதிர்க்கட்சி உருவாகியுள்ளது என்றும், பிற கட்சிகள் காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்திருந்தால் பாஜகவின் வெற்றியை தடுத்திருக்க முடியும் என்றும், கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைப்பதில் காங்கிரஸ் இன்னும் தீவிரம் காட்ட வேண்டும் என்றும், அகில இந்திய அளவில் இளைஞர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிக்க முன்வருகிறார்கள் என்றும், நாடாளுமன்ற தேர்தலில் நூறு இடத்தில் வெற்றி பெற்றதும் வாக்கு சதவீதத்தை அதிகரித்ததும் அதற்கு ஒரு சான்று என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol_thirumavalan தெரிவித்துள்ளார்.